மிக சுவையாக இருக்கிற நண்டு குழம்பு. இதில் மருத்துவ குணமும் உள்ளது. இதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு மிளகு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, சோம்பு அரை ஸ்பூனு, சின்ன சீரகம் அரை ஸ்பூனு. இதை சேர்த்து இதை பவுட்ராக்கி வச்சுக்கோங்க தனியாக. நண்டை நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பவுட்ரு ஆகணும். அப்படி சில பேருக்கு அரைப்படாது சில மிக்சியில், அவங்க வந்து தண்ணி ஊற்றிக்கிட்ட லைட்டாக தண்ணி தெளித்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க நல்லா. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானோன்னே சோம்பு போட்டு, சோம்பு கால் ஸ்பூன் போட்டு கொஞ்சம் பொரியவும், கருவேப்பிலை எடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் இருபது டு இருபத்தஞ்சி, இருபது அல்லது இருபத்தஞ்சி, நான் இருபத்தஞ்சி வெங்காயத்துக்கிட்ட நீல வாக்கில் ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இதோட வெள்ளைப்பூடும் போட்டுக்கோங்க. என்கிட்ட வெள்ளைப்பூடு முழு பூடு நான் ரெண்டு போட்டிருக்கேன். அதுவும் அது வந்து ரசப்பூடுனால. உங்கள்கிட்ட முழு பூடு பெரிய பூடு இருந்துச்சுன்னா ஒன்றே போதும். நல்லா போட்டு இதை வதக்குங்க. இது பொன்னிறமாக அரை தண்டியும். இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் வெட்டி வச்சுருக்கேன் நீல வாக்கில். உங்கள்கிட்ட ரெண் சின்னதாக இருந்தால் மூணு போடுங்க, பெருசாக இருந்தால் பெருசு ஒன்று சின்னது ஒன்று எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் இது மூணு பேர் சாப்பிட்றதுக்கு தக்கன செய்கிறேன். இதை நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கட்டும். இது கூட நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் இதோட மசாலா நம்ம போட போகிறோம். இதோட மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன். இதை சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும். ஹை லெவலில் வச்சிடாதீங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. இது வந்து கறியிரும், அதனால சீக்கிரம் சிம்மில் வச்சுட்டு தான் இது பண்ணணும். இது கூட உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பிகினராக இருப்பாங்க அவங்க வந்து உப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு உங்களுக்கு பார்க்க தெரிலன்னா மற்றவங்ககிட்ட கொடுத்து பார்க்க சொல்லுங்கள். உப்பு பத்தலைன்னு சொன்னாங்கன்னா லைட்டாக போடுங்க. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் குழம்பு பதத்துக்கு வேணுங்க, இன்னும் அதிகமாக ஊற்றிக்கோங்க. கிரேவியும் இல்லாமல் நான் குழம்பு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வைக்கிறேன். நண்டில் உள்ள தண்ணியும் இறங்கும் நம்மளுக்கு. இப்போ முறக்கூடி மசாலாலாம் வெந்து முறக்கூடி கொதிக்கும்போது நம்ம அந்த நண்டெல்லாம் அப்படியே சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு அந்த நண்டை லைட்டாக அந்த மசாலா படுற அளவுக்கு கொஞ்சம் பெரட்டி பெரட்டி விடணும். நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க மசாலா படுற அளவுக்கு.
யூடியூப்பில் நம்ம சில பேர் வீடியோவை பார்த்துட்டு அவங்க எப் நல்லா வந்திருக்கான்னு மற்றவங்க கமெண்ட்டை போய் பார்ப்போம், அவங்க யாராவது try பண்ணி போட்டிருக்காங்களான்னு. இப்போ நான் பண்ணுற இதுவுமே ஒரு மேம் வந்து try பண்ணது தான், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அவ்வளோ சுவையாக இருந்துச்சு. இதில் மருத்துவ குணமும் இருக்குது. நீங்கள் சளி பிடிச்சா நம்ம இதில் தான் வைக்கணும், நண்டு ரசம் தான் வைக்கணும்னு இல்லை. நம்ம நண்டை எடுத்து ஒரு குழம்போ ஏதாவது வச்சாலே அதில் மிளகு சேர்க்கும்போது அதுவே மருத்துவ குணம்தான். அதனால நம்மளுக்குள்ள சளியெல்லாம் இறங்கிரும். இப்போ நம்ம கொதிச்சிருச்சு நண்டு, நல்லா ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு வெந்துடும் நண்டு. வெந்தோடனே உங்களுக்கு பக்குவம் தக்கன லா க எப்படி ஃபைனலாக அந்த மசாலா அரைச்சி வச்சுருந்தோம்ல ஃபஸ்ட்டு, அதை வந்து லாஸ்ட்டாக அதில் போடணும். போட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து டார்க்காக ஆயிரும் குழம்புலாம். நல்லா வெந்திருக்கு, ஆரஞ்சு கலரில் வந்துருச்சு பார்த்தீங்களா? நண்டு கூட பார்த்துருக்கீங்களா? நான் ஃபஸ்ட்டு போடும்போது லைட் ப்ளூ கலரில் இருந்துச்சு, இப்போ ஆரஞ்சு கலரில் ஆயிடுச்சு. நல்லா நண்டுல மசாலாலாம் இறங்கிருச்சு. குழம்பு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஊற்றும்போது கொஞ்சம் தெரியும் கெட்டி பதம் நமக்கே. அதை வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சு இறக்கிக்கோங்க. மிக்க அருமையாக இருந்துச்சு. அதனால் நீங்களும் try பண்ணுங்க, வீடே மணக்கும். எங்கள் வீட்டில் பாப்பா தான் வெளுத்து கட்டினாங்க நண்டை. இது பாப்பாக்காக போட்டிருக்கேன், அவளுக்கு நண்டு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு மணக்கவுமே அம்மா எப்போ வெந்துடும் வெந்துருச்சா வெந்துருச்சான்னு கேட்டாங்க. அவங்களுக்காக தான் நான் வீடியோக்காக குட்டி எடுக்கிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க, பாப்பாக்காக தான். அவள் இவ்வளோ குட்டி குட்டியாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தானே சாப்பிடுங்க. இதே நானாக இருந்தால் ஒரு கை நிறைய அள்ளி.